மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்த seeman Periyar விவகாரம் நாளுக்கு நாள் வந்து வெடிச்சிட்டே இருக்கு. டெய்லியும் அப்டேட் வந்துட்டே இருக்கு. நேற்று seeman வீடு முற்றுகை,
சீமானே சீமானே மோதாதே மோதாதே.
அதுக்கப்புறம் அவங்க ஆதரவாளர்கள் உருட்டுக்கட்டையோட காட்சிகள். ஏன் இந்த பிரச்சனை இவ்வளவு பூதாகரமா வெடிச்சிட்டே இருக்கு?
இதுக்கு பின்னாடி நான் பர்சனலாக என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் பாலியல் வன்கொடுமை நடந்தது இல்லையா, அதிலேருந்து மீடியா அட்டென்ஷனையும் மக்களையும் டைவெர்ட் பண்ணுறதுக்கு ஆளும் அரசு எடுத்த ஒரு கிளியர் கட்டான ஒரு அஜெண்டா. seeman பெரியாரை பற்றி பேசுவது இது முதல் முறையா? பிஜேபியினர் இதை விட தரக்குறைவாக பெரியாரை பேசியிருக்காங்க இல்லையா? அப்போ எல்லாம் ஏன் இவ்வளோ ஒரு ஒரு பெரிய பெரிய போராட்டமாக ஏன் இது ஒரு உருவெடுக்கலை? இன்னைக்கு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எதுங்க இன்னைக்கு நேற்று ஃபுல்லாக டிவி சேனல் ஃபுல்லாக எதுங்க ஓடிச்சு?
சீமானுடைய
அது தேவையான்னு கேட்குறேன். இது அந்த இந்த நாள்
இல்ல, அதை பேச வேண்டாம், அதையும் பேச வேண்டாமா? அதை காட்ட அங்க ஒரு கூட்டம் போடுறாங்க, உருட்டுக்கட்டையோட ஆட்கள் இருக்காங்க, வன்முறை நடக்குது.
இல்லை, அது முக்கியம். நான் கேட்குறேன். அப்போ ஏங்க உருட்டு உருட்டு சரி, ஓகே. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அந்த மாணவிக்கு ஆதரவாக போராட்டங்களுக்கு இங்கே அனுமதி வழங்கப்பட்டதா இல்லையா? இப்போ நேற்று போராட்டம் நடந்ததா இல்லையா? சீமானுக்கு எதிராக போராட்டம் நடந்ததா இல்லையா? நடந்தது தானே.
ஆனாலும்
எஸ் ஆர் நோ நடந்துச்சுல. எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க? ஒருத்தர் கூட கைது செய்யப்படல. எத்தனை பேர் போராட்டம் எவ்வளோ நேரம் நடந்தது? வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள சௌமியா அன்புமணி வரத்துக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. seeman வரத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அதிமுக சுத்தமாக வந்து பர்மிஷன் தரல. ஏன் இது மாதிரி அங்கே நடக்கல?
ஆனா முதலமைச்சர் சட்டப்பேரவையில பேசும்போது நீங்க போராட்டத்துக்கு முறையா அனுமதி வாங்கணும், அனுமதி வாங்கல அப்படின்னா நீங்க அனுமதி இல்லாம இருக்கிற ஆட்கள் தான் கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்றாரு.
எத்தனை நாளைக்கு முன்னாடி? ரைட் ரைட். அறப்போர் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே, அது 1 மாதத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் கேட்டு கடைசி நாளைக்கு முந்தின நாள் மறுக்கப்பட்டது. அதே திமுக இங்கே வந்து கிண்டியில் சைதாப்பேட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்தும் எத்தனை நாளைக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்டாங்க?
அவங்க மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
நான் கேட்குறது நீங்கள் என்ன சொன்னீங்க? சிஎம் இப்படி சொன்னார்ல, அப்படி நடக்கல இல்லை. இப்போ அதுதான் நான் சொல்கிறேன், இது ஒட்டு மொத்தமாக மக்களை இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு டைவெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி. அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு.
இந்த இதை seeman உணர்ந்திருக்காரா? நம்மளை இப்படிலாம் பயன்படுத்திக்கிறாங்க, இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
உணர்ந்திருப்பார் கண்டிப்பாக, கண்டிப்பாக உணராமல் இருக்க மாட்டார்ல.
அப்ப இதுல சீமானுக்கு என்ன லாபம்?
அவருக்கு பப்ளிசிட்டி தானே. என்னை மிஞ்சி போனால் 2 நிமிஷம் 3 நிமிஷம் காட்டுவீங்க. இவ்வளோ மைக்கு இவ்வளோ பேர் என்னைக்கா வந்து எடுத்துருக்கீங்க, அதனால எனக்கு உண்மையிலே சந்தோஷம் தான் அப்படின்றாரு. இவங்களே என்னை கொண்டு போய், நீங்களே கொண்டு போய் சிஎம் சீட்டில் என்னை உட்கார வைக்காமல் விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு எனக்கு நன்மை தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், இந்த seeman பெரியார் விவகாரம் நாளுக்கு நாள் வந்து வெடிச்சிட்டே இருக்குது.
வணக்கம்.
டெய்லியும் அப்டேட் வந்துட்டே இருக்குது. நேற்று seeman வீடு முற்றுகை, அதுக்கப்புறம் அவங்க ஆதரவாளர்கள் உருட்டுக்கட்டையோட காட்சிகள், இவங்க அதுக்கப்புறம் வழக்கு பதிவுன்னு ஒரு நிற்காமல் போயிட்டே இருக்கு. ஏன் இந்த பிரச்சனை இவ்வளோ பூதாகரமாக வெடிச்சிட்டே இருக்குது?
பூதாகரமாக வெடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு பின்னாடி நான் பர்சனலாக என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் பாலியல் வன்கொடுமை நடந்தது இல்லையா, அதிலேருந்து மீடியா அட்டென்ஷனையும் மக்களையும் டைவெர்ட் பண்ணுறதுக்கு ஆளும் அரசு எடுத்த ஒரு கிளியர் கட்டான ஒரு அஜெண்டா.
பாலியல்
அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கணும்.
இல்லை, இதில் சீமானுக்கு அதில் என்ன ப்ளஸ் கிடைக்கும்? இப்போ seeman அவருடைய கொள்கை தலைவராக பெரியார் அவங்க வச்சுருக்காங்க. நிறைய இடங்கள்ல இதுக்கு கொள்கை வழிகாட்டியாக வச்சு முன்னாடி ஆல்ரெடி அவர் இதில் இந்த பெரியார் திராவிடர் கழகத்தில் இருந்தார்.
கொள்கை வழிகாட்டி வச்சிருந்தார்.
பெரியாரை பற்றி அவருக்கு எல்லாம் தெரியும்.
seeman பெரியாரை பற்றி பேசுவது இது முதல் முறையா? பிஜேபியினர் இதை விட தரக்குறைவாக பெரியாரை பேசியிருக்காங்க இல்லையா? அப்போ எல்லாம் ஏன் இவ்வளோ ஒரு ஒரு பெரிய பெரிய போராட்டமாக ஏன் இது ஒரு உருவெடுக்கலை? இன்றைக்கி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த டைம்லைன் நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். சரி, டிசம்பர் 21ஆம் தேதி பாரதியாருக்கு ஒரு விழா எடுக்கிறார். அதில் தான் seeman வந்து பெரியார் எதிர்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செய்கிறார். தமிழ் வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழை படிக்காத தமிழ் சனியன், இப்படியெல்லாம் சொன்னவர் தந்தை. ஆனால் தமிழில் பாடல்கள் பாடிய பாரதியார் நம்மளுக்கு எதிரி, இப்படி தான் திராவிடம் கட்டமைக்குது அப்படின்னு ஆரம்பித்து மொத்தமாக பெரியார் எதிர்ப்பை அன்னைக்கு வந்து பேசுகிறார். அது 21ஆம் தேதி டிசம்பர். 22, 23ஆம் தேதி இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதுக்கு அப்புறம் கரெக்டாக 15-16 நாளைக்கு அப்புறம் இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ரொம்ப ஒரு ஒரு சூடு பிடித்து மக்கள் மத்தியில் பரவும் போது திக ஆதரவாளர்கள் சீமானை கண்டித்து போராட்டம் அறிவிக்கிறாங்க, அப்படியே தொடங்குறாங்க. அப்போ இந்த பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி ஃப்ளேரப் ஆகிட்டே இருக்க இருக்க இங்கே வந்து ஃபஸ்ட்டு சுப வீரபாண்டியன் ஆரம்பித்து அப்புறம் டிவி டிபேட்டாக நடந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லா இயக்கங்களும் வந்து ஒரு பெரிய முற்றுகையாக மாற்றி இன்றைக்கி நம்மளும் நீங்களும் நானும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்?
seeman பெரியார்.
ஊடகங்கள் எதை பற்றி நியாயமாக பேசணும், எதை பற்றி பேசணும்? ரெண்டு இஷ்யூவில் எது முக்கியம்?
ஆனால்
இல்லை, ரெண்டு இஷ்யூவில் எது முக்கியம்னு கேட்குறேன்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரமும் முக்கியம். அதுக்கு ஈக்குவலான பெரியாரை பற்றி ஒரு தலைவரை பற்றி விமர்சிக்கும் போது நம்ம அதையும் பேசணும்ல.
இல்லை, அது ஏன் அதுக்கு பின்னுக்கு போச்சா இல்லையா? நான் கேட்குறது டெஃபினட்டாக டைவர்ஷன் ஸ்ட்ராட்டஜி தாங்க.
ஸோ ஒரு டைவர்ஷன் ஸ்ட்ராட்டஜி.
இதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்க முடியும்? பெரியார் இன்னைக்கு பேசுறதுனால பெரியார் வந்து அப்படி சொல்லிட்டாரு, இல்லை அப்படி சொல்லலை, seeman புகைப்படத்தை எடுத்தாரு எடுக்கலன்றது தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? யாருக்கு நீதி வழங்க போகுது? அது
இல்லை சார், அதில் பெரியார் வந்து தாய் சகோதரி பெண்கள் பற்றின ஒரு விஷயங்களை பெரியார் பேசினதான்றதுல தானே அது வெடிக்க ஆரம்பிச்சது. நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் காட்டுமிராண்டி மொழி இதெல்லாம் பேசி கடவுள் மறுப்பு இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக விமர்சிக்கிறது தானே.
அதை எவ்வளோ நாளைக்கு அப்புறம்னு கேட்குறேன். இல்லை, எத்தனை நாளைக்கு அப்புறம்?
எவ்வளோ நாளைக்கு?
இந்த விவகாரம் நடந்து ஒரு 3-4 நாளைக்கு அப்புறம் அந்த
இல்லை, 10-15 நாளைக்கு அப்புறம்ன்ற நான். 10-15 நாளைக்கு அப்புறம் தான். ஏன் அவ்வளோ கேப்பு? இப்போ அவங்களுக்கு அவ்வளோ லேட்டாக தான் சொல்லணும் வருமா என்ன? சி this is இது வந்து உண்மையிலேயே மக்கள் இப்போது நம்ம கள்ளக்குறிச்சி அந்த ஸ்கூல் பார்த்தோம்.
கலாச்சாரம் ஸ்கூல்
அது வந்து எந்த அந்த அது சூடாக மீடியா வச்சிருந்ததுனால தான் அது அவ்வளோ பெரிய பிரச்சனை. இன்றைக்கும் அந்த மக்கள் ஆதரவு அந்த பொண்ணு பக்கம் இருக்குது. ஏன் அது மாதிரி இங்கே நடக்க விடலை? இங்கே நடக்கவே விடலைல்ல. ஆல்ரெடி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி பெருசாக பேசலை. நேற்று அந்த பையன் வந்து he is admitted in hospital. இப்போ இப்படி ஒரு இந்த பெரியார் seeman எதிர்ப்பு போராட்டம் இல்லாமல் இந்த பையன் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தது செய்தியாக இருந்துச்சுன்னா எதை அதிகமாக பேசியிருப்பாங்க சொல்லுங்கள்?
இல்லை சார், அந்த
நான் கேட்குற கேள்வி, அந்த எதை அதிகமாக பேசியிருப்பாங்க?
இந்த இவர் மருத்துவமனையில் அனுமதிச்சது
அப்போ நேற்று அது பெரிய செய்தியே ஆகலைல்ல. ஸோ இதை தான் இந்த டைவர்ஷன் பாலிடிக்ஸை சரியாக பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் அதை பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கேளுங்க,
இல்லை சார். இதில் நம்ம டைவர்ஷனுங்கிறத விட அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் சம்பந்தப்பட்ட குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்படுறாரு. எஸ்ஐடி நீதிமன்றத்தினோட உத்தரவின் பேரில் ஃபார்ம் செய்யப்படுது, வழக்கு விசாரணை நடக்குது.
இதெல்லாம் எப்படி நடந்தது? இல்லை, இதெல்லாம் எப்படி நடந்தது?
ஸோ அடுத்தடுத்து அந்த விஷயம், அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா எல்லாரும் எடுத்து கையில பேசினதுக்கு அப்புறமா இந்த விவகாரம் வெடிக்குது.
இல்லை, இது எப்படி நடந்தது? மீடியாவில் பேச ஆரம்பிக்கப்பட்ட பிறகுதான் சம்பவம் நடந்தது. 23, 23, 24, 25 எல்லாம் யாருக்கும் தெரியல. 26ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இது வந்து எல்லாருக்கும் தெரிய வருது, பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அதுக்கப்புறம் தான் சுமோட்டோவாக நீதிமன்றம் எடுக்குது. நீதிமன்றம் தான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுது. அப்படி தான் இது இந்த டியூ கோர்ஸ் இப்படி தான் போயிட்டு இருக்கு. அப்போ மீடியா should be வாட்சிங் அண்ட் டாக்கிங் அபவுட் சம்திங்.
அப்போ அவன் பேர்
அப்படி இல்லைன்னா அது அப்படியே டைலூட் ஆகிடும். அப்போது ஆளும் வர்க்கம் அதை எப்படி வேணால் மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. இப்போ மீடியாவோட ரோல் என்னங்க? Media as a watch dog of constitution தானே சொல்கிறாங்க. வாட்ச் டாக்னா என்ன அர்த்தம்? வாட்ச் டாக் வந்து கத்த தான் செய்யும், கத்த தானே செய்யணும். ஏ இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு கத்தி, அதுதானே மீடியாவோட ரோல்.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி மீடியாவுடைய கண்காணிப்பு, நீங்க மீடியாவை பெருசாக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள் பூதாகரமாகி இன்னைக்கு அது வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை விட்டுட்டு ஸோ அடுத்த இஷ்யூ வரும்போது அது செய்தியா ஆயிருக்குல்ல சார்.
அதில் நேற்று அந்த பையன் வந்து போயிருக்கான் ஹாஸ்பிட்டலுக்கு. அது என்ன, அதுக்கு பின்னாடி ஏன் என்ன ஆச்சு, அந்த பையன் ஏன் போனா, அதை பற்றியே டிபேட் நடந்ததா? எதுங்க இன்னைக்கு நேற்று ஃபுல்லாக டிவி சேனல் ஃபுல்லாக எதுங்க ஓடிச்சு? அது தேவையான்னு கேட்குறேன்.
சீமானுடைய அந்த இது இல்ல, அதை பேச வேண்டாம், அதையும் பேச வேண்டாமா, அதை காட்ட இது பண்ண வேண்டாமா?
இது அந்த இந்த நாள் இப்போ இல்லை, அது முக்கியம். அது நான் கேட்குறேன்.
அங்க ஒரு கூட்டம் போடுறாங்க, உருட்டுக்கட்டையோட ஆட்கள் இருக்காங்க, வன்முறை நடக்குது,
அப்போ ஏங்க உருட்டு உருட்டு சரி, ஓகே. இப்போ will come to this. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அந்த மாணவிக்கு ஆதரவாக போராட்டங்களுக்கு இங்கே அனுமதி வழங்கப்பட்டதா இல்லையா?
நிறைய போராட்டம் அனுமதி வழங்கப்பட்டது. சில போராட்டங்களுக்கு வள்ளுவர் கோட்டம்ல திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது.
எந்த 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 போராட்டம்? இல்லை இல்லை, எந்த எந்த போராட்டங்கள் அனுமதி இல்லை, அது இல்லை.
அதுக்கப்புறம் அதிமுகவுடைய போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
அது கிண்டியில் கவர்னருக்கு எதிராக DMK போராட்டம் பண்ணாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது.
அனுமதி கொடுத்தாங்க.
அதுக்கும் இந்த இஷ்யூக்கு சம்மந்தம் கிடையாது.
அது சட்டப்பேரவை இஷ்யூ
ஓகே, இது இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அந்த பெண்ணுக்கு ஆதரவாக போராட்டங்கள் இங்கே அனுமதிக்கப்பட்டதா இல்லையா?
இல்ல.
இல்லை. நாம் தமிழருக்கு அனுமதிக்கப்படல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுமதி தரல, அதிமுகவுக்கு அனுமதி தரல.
அதிமுக.
ரைட்? என்ன பிரச்சனை சொன்னாங்க? டிராஃபிக் பிரச்சனை ஆகிடும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இதுதானே. இப்போ நேற்று போராட்டம் நடந்ததா இல்லையா? சீமானுக்கு எதிராக போராட்டம் நடந்ததா இல்லையா? நடந்தது தானே.
ஆனாலும்
எஸ் ஆர் நோ? நடந்துச்சுல. எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க?
அங்க ஒரு 800க்கு மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க? எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க? ஒருத்தர் கூட கைது செய்யப்படல. எத்தனை பேர் போராட்டம் எவ்வளோ நேரம் நடந்தது?
அது சாப்பாடெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு டே ஃபுல்லாக நடந்தது.
அந்த பக்கம் பிரியாணி விருந்து, இந்த பக்கம் போராட்டம், ரைட்டா? ரொம்ப நேரம் நடந்தது இல்லை. இப்போ அப்படியே இங்கே வாங்க, வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள சௌமியா அன்புமணி வரத்துக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. seeman வரத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு போயிட்டாங்க. வந்து அசம்பிளாக அசம்பிளாக கூப்பிட்டு போனாங்க. அதே மாதிரி அதிமுக சுத்தமாக வந்து பர்மிஷன் தரல. ஏன் இது மாதிரி அங்கே நடக்கலை? அப்போ அரசு என்ன பண்ணுது? இதுதான் நான் நீங்கள் கண்ணை திறந்து நன்றாக பார்த்தீங்கன்னா இதுதான் அதில் இருக்கிறது. அந்த அடிப்படை உண்மை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா முதலமைச்சர் சட்டப்பேரவையில பேசும்போது நீங்க போராட்டத்துக்கு முறையா அனுமதி வாங்கணும், அனுமதி வாங்கல அப்படின்னா நீங்க அனுமதி இல்லாம இருக்கிற ஆட்கள் தான் கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்றாரு.
எத்தனை நாளைக்கு முன்னாடி? ரைட் ரைட். அறப்போர் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே, அது 1 மாதத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் கேட்டு கடைசி நாளைக்கு முந்தின நாள் மறுக்கப்பட்டது. அதே திமுக இங்கே வந்து கிண்டியில் சைதாப்பேட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்தும் எத்தனை நாளைக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்டாங்க?
அவங்க மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க சார்.
நான் கேட்குறது நீங்கள் என்ன சொன்னீங்க? சிஎம் இப்படி சொன்னார்ல, அப்படி நடக்கல இல்லை. இப்போ அதுதான் நான் சொல்கிறேன், இது ஒட்டு மொத்தமாக மக்களை இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு டைவெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி, அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு.
ஸோ இப்போ இந்த விவகாரம் தொடர்பாக நீங்க ஏன் அங்கே போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, ஏன் இந்த போராட்டத்துக்கு அரசு வந்து இது பண்ணலங்கும் போது முதலமைச்சர் சொல்றது, நீங்க படிக்கிற பொண்ணுங்களை ஏன் நீங்க வந்து பயமுறுத்துறீங்க, இந்த பிரச்சனையை பெருசாக்கி பெருசாக்கி படிக்கிறவங்களை ஏன் இது பண்றீங்கிறத சட்டப்பேரவையில பதிவு பண்றாரு.
படிக்கிறவங்களை எப்படி பயமுறுத்த முடியும்?
இல்ல அந்த அந்த இடத்துல ஒரு போராட்டம், ஒரு கைது, ஒரு போர்க்களமான காட்சி கல்லூரி முன்னாடி இருந்தா மாணவர்கள் மத்தியில ஒரு அச்சம் இருக்கதானே செய்யும்.
ஏங்க அதுதாங்க அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை. அந்த மாணவர் மத்தியில் எப்படி அச்சம்? குற்றவாளிக்கு தான் அச்சம் வரணும். மாணவர்களுக்கு நம்பிக்கை தான். ஓகே, இப்படி எனக்கு நடந்தாலும் இந்த பொது சமூகம் இருக்குது, அவங்க எனக்காக போராடி எனக்கான நீதியை வாங்கி தருவாங்கன்னு நம்பிக்கை தான் வருமே ஒழிஞ்சு, அந்த போராட்டத்தை நீங்கள் அடக்கி ஒடுக்கும் போது தான் பயம் வரும். ஐயோ, இவ்வளோ பெரிய அரசியல் கட்சிகளே தூக்கி உள்ளே வைக்கிறாங்களே, நம்ம எங்கடா நாளைக்கு போய் வெளில போகிறது அப்படின்ற பயம்தான் வரும். ஸோ போராட்டம் என்று உண்மையிலே உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு மன ரீதியாக ஒரு மிகப்பெரிய பலத்தை தருங்க. அதை கடந்த அதிமுக அரசில் நம்மெல்லாம் கிண்டல் பண்ணோம், இந்தியாவிலே அதிகமாக எங்கள் ஆட்சியில் தாண்டா போராட்டம் நடந்ததுன்னு அவங்க சொல்லும்போது அவ்வளோ லட்சணமாக இருக்குது உங்கள் ஆட்சின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அது எவ்வளோ டெமோக்ராட்டிக்காக இருந்தது இன்றைக்கி.
ஸோ போராட்டம்ன்றது ரொம்ப ஒரு ஒரு ஜனநாயகத்தில் ஒரு முக்கியமான அங்கம். அது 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 வந்து ஆளும் வர்க்கம் முடிவுகளை அவங்களா எடுத்துட மாட்டாங்க. கீழேருந்து குத்த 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 தான் முடிவுகள் மாற்றப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் அவ்வளோ நாள் போராட்டத்திற்கு பிறகு தான் அந்த அரசு அந்த விவசாய கொள்கையை கைவிட்டுச்சு. ஓகே, அதே மாதிரி பல உதாரணங்களால் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ போராட்டம்ன்றது ஒரு முக்கியமான ஆயுதம். அதன் மூலமாக தான் அரசு தங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை மாற்றும், முக்கிய முடிவுகளை எடுக்கும், ஒரு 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 அணுகுமுறை சரியான வழியில் போகும். இப்போ இந்த போராட்டங்கள்ல இவ்வளோ அரசியல் அழுத்தங்கள்லாம் இல்லைன்னா கோர்ட் எப்படி போய் சுமோட்டோவாக எடுக்கணும்? ஏதோ ஒரு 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 வழக்கறிஞர் போய் சொல்கிறாங்க, அப்போ கோர்ட்டுக்கு இது தெரியுது, ஓகே இது நம்ம எடுத்தாகணும் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு அரசை சரியான வழியில் நடத்தும். அப்போ போராட்டம்ன்றது ரொம்ப முக்கியம். போராட்டம் உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரிய தன்னம்பிக்கை தரும்.
அச்சமெல்லாம் எதுவும் கொடுக்காது தான் தரும்.
தன்னம்பிக்கை தான் தரும் அது.
இதுல seeman நீங்க சொல்ற மாதிரி டைவர்ஷனுக்கு அரசு பயன்படுத்திக்கிட்டே தான் வச்சா கூட, ஆனா ஒரு தொடர்ச்சியா அதை பத்தி பேசுறாரு.
இல்லைங்க, அதை தான் சொல்றேன்.
நம்மளை இதுக்கு பயன்படுத்துறாங்கிறது அவருக்கு தெரியாமையா இருக்கும்.
சரி, அது தொடர்ச்சியா இல்லை, நான் சொல்றேனே, அவர் வந்து 21ஆம் தேதி பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கு அடுத்தது 22ஆம் தேதி 23ஆம் தேதி ஒரு ப்ரெஸ் மீட். அதில் ஒரு ரொம்ப ரெஃபரன்ஸ், ரொம்ப இதை பற்றியே பேசலை. இங்கே அந்த பாரதியார் கூட்டத்தில் பேசினது ரொம்ப அதிக லெங்க்தியான ஸ்பீச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இதுக்கு முன்பு பாஜக மோடி எதிர்ப்புன்றது இருக்குல்ல, மோடிக்கு இங்கே வரும்போதெல்லாம் யார் பெருசாக எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துவா?
அப்ப திமுக கருப்பு பலூன்லாம் விட்டு போராட்டம் பண்ணாங்க
திமுக. நோ. எப்போ கருப்பு கொடி திமுக பண்ணாங்க? நோ.
எதிர்கட்சியா இருக்கும்போது.
திமுக அதில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஸ்பாட்டில் பண்ணது வந்து வேல்முருகன், திருமுருகன் காந்தி, விசிகே, இது மாதிரி இதே இன்னைக்கு seeman வீட்டில் போய் முற்றுகை போராட்டம் நடத்துனாங்க இல்லையா, இதே அமைப்புகள் தான் நடத்தும். ஆனால் அவங்களுக்கு பின்னாடி வந்து dmk இருக்கும். இதே தான் நேற்று நடந்திருக்கு. dmk சொல்லுது, இவங்கெல்லாம் செய்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல சார், இப்போ பெரியாரை பத்தி பேசும்போது திக ஏன் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க இது பண்றாங்கன்னா, அவங்க பெரியாரை பத்தி பேசும்போது போராட தானே செய்வாங்க.
ஏங்க, திக ரொம்ப மோசமாக கொச்சையாக பேசினாருங்க ஹெச் ராஜா. இதை விட ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறாரு. அப்போ இவ்வளோ ஹெச் ராஜா வீட்டுக்கு முற்றுகை போராட்டம் நடந்துச்சா? இவ்வளோ பெரிய போராட்டத்தை நான் கேட்கறதுக்கு இல்லைங்க.
இல்ல seeman அதை வளர்த்துட்டே இருக்காரு இல்ல சார், seeman அதை திரும்ப திரும்ப அதை பெருசு பண்ணிட்டே இருக்காரு இல்ல.
என்னைக்கு ஹெச் ராஜாவுடைய எல்லா மேடை கூட்டங்களையும் பாருங்க, பெரியாரை பேசாமல் அவர் இறங்கவே மாட்டார். ஓகே, ஏன் அவருக்கு அது எதிராக யாருமே பண்ணல?
இல்ல அப்போ நீங்க ஹெச் ராஜா பெரியார் சிலை உடைக்கப்படும் சொன்னப்போ அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுக இருந்து எல்லா கட்சிகளும் வந்து ஹெச் ராஜாக்கு எதிராக போராட்டம், பாஜக எதிராக போராட்டம், அவரை விமர்சிச்சு எல்லாம் தான் பண்ணாங்க. வழக்குகள் தொடரப்பட்டது, எல்லாமே பண்ணாங்க.
அவருடைய இல்லை நான் கேட்குறது அதுக்காக வழக்கு போடல. அவர் ஹைகோர்ட்டை பற்றி பேசினதுனால தான் வழக்கு. ஹெச் ராஜா வீடு முற்றுகையிடப்பட்டதா இல்லையா? என்னோட கேள்வி அதான். பட்டதா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் இப்படி ஒரு போராட்டம் ஒரு பிஜேபி தலைவருக்கு எதிராக நடத்தப்பட்டதா? இல்லை.
இது நேர் இதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். மீடியாவில் எப்போதுமே நத்திங் is எதுவுமே தன்னிச்சையாக நடக்கிறது இல்லை. சம்படி will decide, அப்படி தானே? யாரோ ஒருத்தர் இன்னைக்கு இந்த சேனல் நம்மளுடைய சேனலுக்கு இதை ஹைலைட் பண்ணுங்கப்பா, நம்மளுடைய சேனல் இதை ஹைலைட் பண்ணுங்கப்பா, இதை we will take it அப்படின்னு பிக்கப் பண்ணுவாங்க. அப்படி தானே ஸ்டோரியை வந்து டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி தானே இன்றைக்கி வந்து இஷ்யூஸை டெவலப் பண்ணி எடுக்கிறாங்க.
சரி, இந்த இதை seeman உணர்ந்திருக்காரா? நம்மளை இப்படிலாம் பயன்படுத்திக்கிறாங்க, இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
உணர்ந்திருப்பார், கண்டிப்பாக கண்டிப்பாக உணராமல் இருக்க மாட்டார்ல.
அப்ப இதுல சீமானுக்கு என்ன லாபம்
அவர் பப்ளிசிட்டி தானே. ஏங்க அவர் தான் சொல்கிறாரு, ஏங்க என்னை வந்து இவ்வளோ நேரம்
சார்? அவரு அவ்வளோ தத்துவார்த்தமா கொள்கை ரீதியா பெரியாரை விமர்சிச்சு நான் தமிழ் தேசியத்தை எப்படி நிக்கிறேன்லாம் அவ்வளோ தத்துவமா பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு பப்ளிசிட்டிக்காகன்றது நம்ம
நேற்று அவரே சொன்னாருங்க, என்னை மிஞ்சி போனால் 2 நிமிஷம் 3 நிமிஷம் காட்டுவீங்க, இவ்வளோ மைக்கு இவ்வளோ பேர் என்னை என்னைக்கா வந்து எடுத்துருக்கீங்க, அதனால் எனக்கு உண்மையிலே சந்தோஷம்தான் அப்படின்றாரு. இவங்களே என்னை கொண்டு போய், நீங்களே கொண்டு போய் சிஎம் சீட்டில் என்னை உட்கார வைக்காமல் விட மாட்டீங்க, அந்தளவுக்கு எனக்கு நன்மை தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. சரி, for any political leader or for any political party, அவங்க எவ்வளோ மீடியா நேரத்தையும் செய்தித்தாள் பக்கங்களையும் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் முக்கியம். எதுக்கு வந்து நம்ம அண்ணாமலை சாட்டையில் அடிச்சிட்டாரு? அதோட நோக்கம் என்ன? எல்லா மீடியாவும் நம்மளை பார்க்கணும், மீமா இருந்தாலும் சரி, நேஷ்னல் நியூஸில் ஹெட்லைன்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரு. ஓகே, அதனால் அவர் பண்ணுறாரு. இது ஆட்டோமேட்டிக்காக சீமானுக்கு வருது. ஸோ அவர் என்ஜாய் தானே பண்ணுவார்.
பெரியாரை விமர்சிக்கிறது மூலமா இந்த டைவர்ஷன் எல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த கோர் இஷ்யூக்குள்ள விமர்சிக்கிறது மூலமா அவருக்கு இங்க எதிர்ப்பு தானே அதிகமா கிளம்புது. இங்க இருக்கிற வாக்கு வங்கி எல்லாத்துலயும் ஒரு சிக்கல் வருது இல்ல?
அதை பற்றி அவர் கவலைப்படலையே. எனக்கு பெரியார் ஆதரவாருன்னு எனக்கு ஓட்டு போடாத அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. It is his problem.
இல்ல sir, இல்ல பெரியார் ஆதரவாளர்கள் இல்ல, தமிழ்நாட்டுல இங்க ஒரு பெரியார் வந்து ஒரு ஐக்கானா பார்க்கப்படும் போது
ஏங்க அவர் வேணான்றாருங்க, அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? எனக்கு பெரியார் ஆதரவாளர் ஓட்டு வேணாம் அப்படின்றாரு. நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அது அவருடைய stand. Let him take a call.
Erode கிழக்குலையும் நீங்க வேணா வந்து பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அவர் என்ன சொல்கிறாரு? இல்லை அவருடைய இது லாஜிக்காக தான் இருக்குது. தாலியை எடுத்து போட்டு விட்டு, தாலி உங்களுக்கு தேவையில்லை, தாலியை எடுத்துருங்கள் என்று சொன்ன பெரியாரின் ஆதரவு பெற்ற கட்சி திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள், நீ ஓட்டு கேட்பியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்குறது கர்ப்பப்பையை சி, அதில் எனக்கு உடன்பாடு இருக்குது இல்லைன்றது secondary. I may agree with Periyar and I still agree with him. Seeman கர்ப்பப்பையை எடுத்துட்டா பெண்களுக்கு எதுக்கு கர்ப்பப்பை அகற்றிடுங்க அப்படின்னு சொன்ன பெரியாரின் ஆதரவு பெற்ற கட்சி திமுக ஓட்டு போடுங்கன்னு கேட்பீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்க கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க தானே. சி, அது அவருடைய ஸ்டாண்ட், நம்ம எதுக்கு அதை பற்றி கவலை பண்ணோம்?
இப்போ இதை விட்டு ஈரோடு கிழக்குல இந்த விவகாரம் ஒரு கையில எடுக்கிறா, அதை பத்தி பேசுறாங்க, பேசுபொருள் ஆகுது. ஈரோடு கிழக்கு களத்தை எப்படி பாக்குறீங்க சார்? அங்க
ஏங்க ஈரோடு கிழக்கு ஆல்ரெடி 2 முறை அது ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. எப்போதுமே பை எலெக்ஷனில் யார் அரசு யார் கண்ட்ரோலில் இருக்குது?
அது ஒரு சின்ன தொகுதி, அதில் நிச்சயமாக திமுக தான் வெற்றி பெறும்.
இல்ல சார், களத்துல அதிமுக பாஜக இவங்கெல்லாம் ஒரு போட்டியாவது கொடுத்துருக்கலாம் இல்ல சார்?
சரி, அவங்க ஏன் waste of money, waste of time.
ஜனநாயகத்துல கட்சிகள் தேர்தலை போட்டி இன்னும் இல்ல,
அது ஜனநாயகத்தில் நடக்குமாங்க? 2 முறை அங்கே ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்ததா?
தேர்தல் ஆணையம் ஆமான்னு சொல்லுவாங்க.
தேர்தல் ஆணையம் நீங்கள் ஒரு மீடியா பர்சன் ஏங்க எல்லாரையும் கொண்டு போய் காலிலேருந்து ஒரு கொட்டைகள் வச்சு படம் போட்டு பாட்டு காட்டி விருந்து போட்டு காசு கொடுத்து இப்படி தானே இபிஎஸ் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஆள் இல்லையாடா, எங்கடா போனாங்க எல்லாரும் எல்லாம் கொட்டாயில் அடக்கி வச்சுருந்தாங்களே. So by election is not a big thing. அதை வந்து புத்திசாலித்தனமாக இவங்க
இல்லை சார், இந்த தேர்தலுக்கு பொது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிற இந்த ஒரு 13-14 மாசம் இருக்கிற இந்த சமயத்துல ஒரு இடைத்தேர்தல் வரும்போது எல்லாருமே களத்துல இறங்கி அவங்கவுங்க செல்வாக்க நிரூபிக்கிறது நல்லது தானே?
ஏங்க இடைத்தேர்தல் வந்து நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபேர் அண்ட் ஃப்ரீயாக அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல சார், ஃபேர் அண்ட் ஃப்ரீ நடக்காம இருந்தா கூட அங்க ஒரு போட்டியாவது கொடுக்கணும்ல, திமுகவுக்கு ஒரு போட்டியாவது கொடுக்கணும்ல.
எதுக்குங்க ஃபேர் அண்ட் ஃப்ரீயாக இல்லாத இடத்துல நான் எதுக்கு போய் போட்டி போடணும்? எப்படியா இருந்தாலும் அவன் தான் ஜெயிக்க போகிறான்னு தெரியுது. Why should I contest?
இல்ல அப்புறம் விக்கிரவாண்டியில போட்டி போட்டாங்களே, பாஜக விக்கிரவாண்டியில இறங்குனாங்க, பாமக அவங்க கூட்டணி தான் களம் இறங்குச்சு.
ஆமாம்,
ஆனா அப்ப ஈரோடு கிழக்குல வேற தியரி சொல்லி அவங்க பின்வாங்குறாங்க,
இல்லை வேற ஈவன் விக்ரவாண்டியில் கூட I think ADMK போட்டி போடல இல்லையா?
ஏடிஎம்கே போடல.
அதான்
ஆனா அங்க பாமக போட்டிக்கிட்டது பாஜக கூட்டணியில இருந்து போட்டிட்டாங்க. ஈரோடு கிழக்குல எல்லாருமே கம்ப்ளீட்டா விலகுறாங்க.
அது அது உண்மையிலே அது வந்து யுனானிமஸாக கூட அன்னபோஸ்டாக கூட அவங்களே ஜெயிச்சுட்டு போட்டோம். சரி, அது that will not create ஒரு பெரிய சேஞ்சோ ஒரு மாறுதலையோ ஏற்படுத்த போகிறது இல்லைங்க.
இல்ல சார், இப்போ ஆளுங்கட்சி திமுக ஈரோடு கிழக்குல வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பாருங்க மக்கள்
நீங்கள் ஆளுங்க திமுக தோத்துருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
இல்ல இடைத்தேர்தல்கள்ல
இல்லை, திமுக தோல்வி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இல்லை, அப்புறம் எதுக்கு மொத்தம் இது ஜனநாயகபூர்வமாக நடக்காதுங்க. அப்படி ஜனநாயகபூர்வமாக நடக்காத ஒரு தேர்தலில் நான் எதுக்கு பங்கு பெறணும் அப்படின்றது மற்ற கட்சிகளுடைய ஒரு அப்ரோச். இப்போ seeman என்ன, நானே seeman கண்டெஸ்ட் பண்ணுறாரு, இவ்வளோ பேர் நிற்கல, அட்லீஸ்ட் ஓட்டு போடுறாமல்ல மற்ற மற்ற கட்சிகளில் கூட எனக்கு வந்து வாக்குகள் வரும். அது என்னுடைய பர்சன்டேஜை கிட்டத்தட்ட 8% நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கினேன். இந்த இதில் ஒரு 9%ஓ 10%ஓ அது தான் நாம் தமிழரோட கட்சி பர்சன்டேஜை ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணிடும் இல்லையா? அப்போ அது that will be இப்போ டபுள் ஃபிகரில் வந்துட்டாருன்னு வைங்களேன், 10% to 12% வராருன்னு வைப்போமே, அது வந்து ஸ்பில் ஓவராக கூட இருக்கட்டும். பட் அது அந்த அச்சீவ்மெண்ட் கோஸ் டு seeman கட்சிக்கு போயிடுது இல்லையா? அப்போ அதுக்கு அவருக்கு அது முக்கியம், மற்றவங்களுக்கு அது வந்து முக்கியம் இல்லை. இது வேஸ்ட் ஆஃப் மணின்னு அவங்க நினைப்பாங்க.
சரி, இந்த பெரியார் விவகாரம் ஏதாவது ஈரோடு கிழக்கு தேர்தலில் எதிரொலிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அங்க இதை பத்தி seeman பேசுவார், ஏன்னா seeman களத்துல இருக்கிறதுனால இந்த கேள்வி வருது.
இல்லைங்க, பெருசாக this is இது வந்து ஒரு பெரிய அளவில் தேர்தல் வெற்றி தோல்வியை எதிரொலிக்கும் அப்படின்னா ஒன்றும் அப்படி எந்த இம்பேக்டும் ஏற்படுத்தாது.
அந்த இடத்துல.
அங்கே dmk வெற்றி பெறும், அவ்வளோதான். அது பெரியார் வந்து இஷ்யூ இருந்தாலும் இல்லாட்டியும் அங்கே வெற்றி பெறும்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.